Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி ஞாயிற்றுக்கிழமை பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இரவு ஒன்பது மணிக்கு மேல் இந்த ஒரு பொருளை வைத்து இப்படி செய்யுங்கள், உங்கள் வீட்டில் உள்ள நெகட்டிவ் பீடை ஒளியும், வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆடி மாதம் நம்ம வந்து நிறைய வழிபாடுகள் பரிகாரங்கள் பார்த்துட்ருக்கோம். இந்த ஆடி மாதத்திற்கு ஏன் இவ்வளவு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மனின் சக்தி இந்த மாதத்தில் அதிக அளவில் இருக்கும். அதனால் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எளிய வழிபாடு பரிகாரம் கூட உங்களுக்கு பல்வேறு விதத்தில் நன்மைகளை வந்து வாரி வழங்கும். அந்த வகையில் நம்ம வீட்டில் ஒரே எப்போ பார்த்தாலும் ஒரு கஷ்டமாகவே இருக்குது, கெட்ட காரியங்களாகவே நடக்குது, வீடே களை இழந்து ஒரு தெய்வீக அந்த அருளே இல்லாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது வந்து ஆடி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு மேலே செய்யணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த சூழ்நிலை அப்படியே மாறி சந்தோஷமும் நிம்மதியும் தெய்வீக அருளும் உங்கள் வீட்டில் தாண்டவமாடும். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் தொடர்ந்து ஏதாவது ஒரு கெட்ட விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, வீட்டில் வந்து நிம்மதியே இல்லை, உறவுகளுக்குள் சண்டை, ஒற்றுமை கிடையாது, வீட்டில் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு, என்றைக்குமே வந்து இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு நடந்ததில்லை, திடீர்னு எங்கள் வீட்டில் வந்து ஒரு மாதிரியான சூழல், ஒரு அமானுஷ்யம் இருப்பது போல், ஒரு வீட்டில் தெய்வீக கலை இல்லாதது போல், அல்லது அடுத்தடுத்து நோய் நொடிகளால் குழந்தைகள் பெரியவங்க பாதிக்கப்படுறது, காரணமே இல்லாமல் நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஆபத்தோ அல்லது பணம் நம்ம கையை விட்டு போகிறதோ, ஒரு விரைய செலவாகிறது, இந்த மாதிரி வீட்டில் நடக்கிற அந்த நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாம் வந்து உங்களால் தாங்க முடியலை, ஒரு நல்ல காரியம் நம்ம வீட்டில் நடக்காதா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த பரிகாரத்தை இந்த ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமையில செஞ்சு பாருங்கள். இதற்கு ஒரே ஒரு பொருள் தான் தேவை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு. இந்த கடுகு வந்து கருப்பு கலரில் இருக்கும், இன்னொன்று அந்த ஒரு எல்லோ கலரில் இருக்கும். அது அதுக்கு பேர் தான் வந்து வெண்கடுகு அப்படின்றது. இந்த வெண்கடுகு இந்த தாந்திரீக பரிகாரங்களில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இதை வச்சு நம்ம செய்யக்கூடிய அந்த பரிகாரங்களால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் உடனே நீங்குவதை நம்ம கண்கூட காண முடியும். இந்த வெண்கடுகை வந்து ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்க. இதை வந்து இரவு ஒன்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த ஒரு கைப்பிடி வெண்கடுகை எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் எல்லாரையும் ஒன்றாக உட்கார வச்சு ஒவ்வொருத்தராக நீங்கள் வந்து த ஒரு ஏழு முறை, வலது பக்கம் ஏழு முறை, இடது பக்கம் ஏழு முறை, அது குழந்தைகள் பெரியவர்கள் யாராக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே வந்து சுற்றிருங்க. இந்த பெரியவங்க வீட்டில் பெரியவங்க இருந்தால் அவங்கள வச்சு நீங்கள் சுத்த சொல்லலாம் தாராளமாக. இந்த மாதிரி சுற்றிட்டு அதை வந்து ஒரு வெள்ளை துணியில் நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி அந்த காட்டன் துணியில் நீங்கள் வந்து முடிச்சாக போட்டுருங்க. இதை கட்டி அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கிறோங்க. அந்த அகல் விளக்கு கொஞ்சம் பெரியதாக இருந்தால் கூட ரொம்ப நல்லது. இப்போது அந்த அகல் விளக்கில் ஒரு அஞ்சாறு கற்பூர வில்லைகளை வந்து வச்சு அதை வந்து கொளுத்திட்டு அதுக்கு மேலே இந்த வெண்கடுகு துணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த முடிச்சாக கட்டினது, அதை வந்து போட்டுருங்க.
இந்த எரிக்கிறத வந்து நம்ம நிலைவாசலுக்கு வெளியில் வச்சு தான் செய்யணும். வீட்டுக்குள்ளே இதை வந்து எரிக்கக்கூடாது. நம்ம எல்லாருக்கும் வீட்டில் உட்கார வச்சு சுற்றிட்டு நீங்கள் வீட்டுக்கு வெளியில் அந்த அகல் விளக்கில் கற்பூரத்தை பற்ற வச்சு இந்த துணியை அந்த வெண்கடுகை வந்து எரிச்சிருங்க. அது படபடன்னு அந்த சத்தத்தோடு அது வெ வெடித்து சிதறும் பொழுது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் வெடித்து சிதறிவிடும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ், பீடை, தரித்திரம், அந்த வறுமை எல்லாமே வந்து காணாமல் போய்விடும். ஏதாவது தீய சக்தி உங்கள் வீட்டில் இருந்தால் கூட அதுவும் வந்து ஓடிவிடும். நம்மளுக்கு அப்புறமா ஒரு பெரிய அன்னைக்கு ஒரு ரிலீஃபே உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் வீட்டில் தூங்கும் பொழுது அவ்வளோ ஒரு நிம்மதியான தூக்கம் வரும். உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து காணாமல் போவதை நீங்களே வந்து காண முடியும். இது வந்து இந்த கண் திருஷ்டி, முக்கியமாக கண் திருஷ்டி வந்து பார்த்திங்கன்னா கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பல பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். அந்த பாதிப்புகள் எல்லாம் நீங்கி போயிடும். உங்களுக்கு யாராவது செய்வினை கோளாறு செஞ்சிருந்தாலும் அதையும் வந்து இந்த வெண்கடுகு வந்து தாராளமாக அதை வந்து நீக்கிவிடும். அதனால் இந்த அற்புதமான பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் இது. பகல் பொழுதுலலாம் நம்ம செய்ய தேவையில்லை. எல்லாரும் நம்ம வீட்டில் வந்ததுக்கப்புறமா இரவு ஒன்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் அந்த அம்மனின் அருளும் நிச்சயமாக நிறைந்து இருக்கும். அந்த தீய சக்திகள் எல்லாம் ஒளிந்து தெய்வீக சக்தி உங்கள் வீட்டில் வந்து ஆக்கிரமிக்கும். தெய்வீகம் நம்ம வீட்டுக்குள் வந்தாலே போதும், நம்மக்கிட்ட எந்த ஒரு கெட்டதும் வந்து நெருங்க முடியாது. அதனால் இந்த அற்புதமான எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.